என்னோட Weight loss journey பற்றி சொல்ல போகிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கும் வந்து ஒரு மோட்டிவேஷனலாக இருக்கும்னு நம்புகிறேன். இது வந்து ரொம்ப வெயிட் போட்டுது. மார்னிங் வந்து எப்பயுமே சியா சீட்ஸோட தான் தொடங்குவேன். அவே அவாய்ட் பண்ணிட்டேன். முதல்ல கட் பண்ண வேண்டியது சுகர். என்ன இப்படி குண்டாயிட்டீங்க, வயிறு உள்ளே போகிறதுக்கு மட்டும்தான் நான் அந்த என்ன எனக்கு வேலை, நான் வேலைக்கு போகணும். அப்போது கொஞ்சம் பசி தெரியாது. 3 மந்த்ஸில் வந்து என்னோட வெயிட் பழைய வெயிட்டுக்கு வந்துச்சுது. ஹலோ, ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். நான் இன்றைக்கி என்கிற வீடியோவில் வந்து என்னோட Weight loss journey பற்றி சொல்ல போகிறேன். ஆஃப்டர் ப்ரெக்னென்சி என்னோட வெயிட்டை வந்து நான் எப்படி கம்மி பண்ணினேன்னு சொல்லி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கும் வந்து ஒரு மோட்டிவேஷனலாக இருக்கும்னு நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிஃபோர் ப்ரெக்னென்சி வந்து என்னோட வெயிட் வந்து 55 kg இருந்துச்சு. ஆஃப்டர் ப்ரெக்னென்சி, அதாவது வந்து செகண்ட் ப்ரெக்னென்சிக்கு அப்புறம் தான் வந்து நான் ரொம்பவுமே வெயிட் போட்டிருந்தேன். தூரிகா பிறந்திருக்கிறப்போ எனக்கு பெருசாக வெயிட் தெரியலை. துருவ் வந்து அந்த அடுத்த 1 இயருக்குள்ளேயே வந்தபடியாக எனக்கு வந்து ரொம்ப வெயிட் போட்டுது. தூரிகா பிறந்ததுக்கு அப்புறம் வந்து துருவ் 1 இயர்லேயே வந்தபடியாக நான் அந்த டைம்லேயும் என்னோட வெயிட்டை வந்து கம்மி பண்ணல. அதனால இன்னுமே வெயிட் போட்டு துருவ் பிறக்கிற டைம்ல வந்து என்னோட வெயிட் 73 வரைக்கும் போயிட்டுது. துருவ் வெளியில வந்ததுக்கு அப்புறம் வந்து என்னோட வெயிட் 68 இருந்துச்சுது. துருவ் பிறந்து ஒரு 1 மந்த் வரைக்கும் வந்து ஒன்றும் தெரியலை. ஏனென்றால் அப்பத்தானே டெலிவரி ஆயினதுன்னு சொல்லி நார்மலாக போயிட்டு இருந்தது. நிவேயும் கூட வீட்டில் ஒன்றும் சொல்ல மாட்டார், வெயிட் போட்டுட்டேன் அப்படின்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டார். ஒரு மாதம் கழிய விட்டு வீட்டில் வர்ற சொந்தக்காரங்க எல்லாம் என்னை பார்த்தோன்னே சொல்ல வலிக்கிட்டாங்க, என்ன இப்படி வெயிட் போட்டுதுன்னு சொல்லி. அதோட வெளியில வேற கொஞ்சம் ஃபட்டா இருக்கிற ஆட்களோட கம்பேர் பண்ணி கதைக்க வலிக்கிட்டாங்க. அவ எனக்கு கொஞ்சம் ஒரு கஷ்டமா இருக்கும். அதோட வந்து என்னோட உடுப்புகளை வந்து ஏற்கனவே எடுத்து வச்சிருக்க உடுப்புகள் வந்து ஒண்ணுமே போட முடியாம இருந்துச்சுது. அப்ப வந்து எப்படியாவது வெயிட் லாஸ் பண்ணணும்னு சொல்லி தொடங்கினதுதான் வந்து இந்த Weight loss journey. வாங்கோ, நான் இதுக்குள்ள வந்து என்னென்ன செஞ்சேன், நான் எப்படியெல்லாம் என்னோட வெயிட்டை கம்மி பண்ணினான்னு சொல்லி டீட்டெயில்ஸாக சொல்றேன். என்னோட மார்னிங் வந்து எப்பயுமே சியா சீட்ஸோட தான் தொடங்குவேன். சியா சீட் வந்து நான் அமேசானில் ஆர்டர் பண்ணி எடுக்கிறேன். இங்கே வந்து லோக்கல் சூப்பர் மார்க்கெட்லேயும் இருக்கும். எனக்கு வந்து போக டைம் இல்லாதபடியாக நான் அமேசான்லேயே ஆர்டர் பண்ணுவேன். அதை எப்படி வந்து நான் சாப்பிடுவேன்னு சொல்லி சொன்னால், 2 டேபிள் ஸ்பூன் வந்து ஹாட் வாட்டரில் போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற விடுவேன். மார்னிங்கில் ஊற விட்டு அதுதான் வந்து என்னோட முதலாவது ட்ரிங்காக இருக்கும். டெய்லி எடுப்பேன். அப்புறம் வந்து நான் நிறைய கெஃபே குடிப்பேன். மார்னிங் வந்து சாப்பாடை ஸ்கிப் பண்ணிடுவேன். டிரெக்டாக வந்து மதியம் தான் நான் சாப்பிடுவேன். மதியம் வந்து என்னோட சாப்பாடு எப்படி இருக்குமென்னு பார்த்தீங்கன்னா, கூட வந்து சப்பாத்தி இருக்கும். சப்பாத்தி வந்து 2 சப்பாத்தி சாப்பிடுவேன். அப்புறம் அதுக்கான கறி வந்து நான் எனக்கு ஸ்பெஷலாக ஒன்றும் செய்கிறது இல்லை. நிவேக்கு நான் என்ன வைப்பேனோ அதெல்லாம் எடுத்துக்கொள்வேன். அதில் வந்து பொரியல், என்ன ஆயில் எல்லாமே யூஸ் பண்ணுறது எல்லாமே. அது கறியில் வந்து நான் என்ன இதுன்னு பார்க்குறது இல்லை. சப்பாத்தி எடுப்பேன். ரைஸை வந்து ஃபுல்லாகவே அவாய்ட் பண்ணிட்டேன். அப்புறம் வந்து வீக்கில் 2 டேஸ் வந்து நான் மில்லட்ஸ் ரைஸ் யூஸ் பண்ணுவேன். மில்லட் ரைஸ் வந்து 1 கப் அரிசி, 1 கப்பில் வந்து சோறு எடுப்பேன். அப்புறம் வந்து நிவேக்கு வைக்கிற எல்லா கறிகளும் வந்து வச்சு சாப்பிடுவேன். சப்பாத்தி அப்புறம் மில்லட் ரைஸ், அதை ஒரு மாதிரி தான் போயிடுச்சு என்னோட மதிய சாப்பாடு. நைட்டில் வந்து ஃப்ரூட்ஸ் மட்டும்தான் சாப்பிடுவேன். ஃப்ரூட்ஸ் வந்து ஃப்ரூட் சலாட் மாதிரி கட் பண்ணி போட்டு சாப்பிடுவேன். அதுக்கு நட்ஸும் போடுவேன். நட்ஸில் வந்து கஜு, பாதாம், அப்புறம் முந்திரி வத்தல் நிறைய போட்டு சாப்பிடுவேன். இல்லாட்டி வந்து நைட்ல என்ன செய்வேன்னா ஜோக்கெட், அதாவது நேச்சுரல் ஜோக்கெட் எடுத்து அதில் வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையும் கட் பண்ணி நட்ஸ் எல்லாம் போட்டு கொஞ்சம் நேரம் ஊற விட்டுட்டு சாப்பிடுவேன். எனக்கு பசிக்கிற போதெல்லாம் வந்து நான் கஃபே குடிப்பேன். நான் வந்து ஒரு கஃபே அடிக்ட்ன்றபடியாக அடிக்கடி கஃபே குடிப்பேன். கஃபே வந்து நான் எப்படி குடிப்பேன்னா, கஃபேக்கும் கூட வந்து நான் சுகர் யூஸ் பண்ண மாட்டேன். கஃபே வந்து நட்ஸோட குடிப்பேன். நட்ஸ் வந்து கூட வந்து நான் சேர்க்கிற நட்ஸில் வந்து என்னோட முந்திரி வத்தல் இருக்கும். ஸோ அது வந்து கொஞ்சம் இனிப்பாக இருக்கும்ன்றபடியாக நான் அதோட முந்திரி வத்தல், கஜு, பாதாம் 3 மிக்ஸ் பண்ணி வச்சுருப்பேன். சில வேளை கச்சானும் போடுவேன். அதோட தான் வந்து நான் என்னோட கஃபே குடிப்பேன். ஒரு நாளில் வந்து 3-4 கஃபேன்னு குடிப்பேன். நீங்கள் வந்து வெயிட் லாஸ் பண்ண போறீங்கன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் முதல்ல கட் பண்ண வேண்டியது சுகரை. நானும் வந்து என்னோட வெயிட் லாஸ் ஜேர்னியில் வந்து நான் சுகர் எடுத்துக்கவே இல்லை. கஃபேல கூட நான் சுகர் சேர்க்கிறது இல்லை. துரு பிறந்ததுக்கு அப்புறம் வந்து என்னோட வெயிட் ஏன் குறையலைன்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், என்னோட சாப்பாடு எப்படி இருக்கும்னு சொல்லி சொன்னால் கூட இனிப்பு இருக்கும். அந்த ஸ்லைஸ் பிரெட் இருக்கு தானே, அதை வேண்டி வந்து நாங்கள் என்ன செய்வோம்னா பட்டர் பூசி அதுக்கு மேலே வந்து ஜாம் பூசி அதை வச்சு சாப்பிடுவேன். 2 சோடி இல்லை 3 சோடி அந்த மாதிரி தான் சாப்பிடுவேன். அதோட வந்து என்ன சாப்பிடுவேன்னு சொல்லி சொன்னால் டீயில் பால் போட்டு வந்து நிறைய சுகர் போட்டு சாப்பிடுவேன். சில வேளை வந்து இந்த மதிய சாப்பாடு வீட்டில் வைக்கிறது பிடிக்காட்டி அதுதான் என்னோட மதிய சாப்பாடு, நைட் சாப்பாடு எல்லாமாவே இருந்துச்சு. சில வேளை 3 நேரமும் கூட நான் அதை சாப்பிட்ருக்கேன். அதனால தான் வந்து என்னோட வெயிட் வந்து குறையவே இல்லை, கூடிட்டே போயிட்டு இருந்தது. இப்படியே போயிட்டு இருக்கிறப்போ வீட்டில் வர்ற ஆட்கள் எல்லாம் வந்து என்னை பார்த்தோன்னே சொல்ல வலிக்கிட்டாங்க, என்ன இப்படி குண்டாயிட்டீங்கள், முதல் இருந்த மாதிரிக்கு அடையாளமே தெரியலை அப்படின்னு சொல்ல வைக்கிட்டாங்க. அதோட வந்து இன்னொரு ஆக்களோட கம்பேர் பண்ணி கதைக்க வலிக்கிட்டினோம். அது கொஞ்சம் வந்து எனக்கு கஷ்டமா போயிட்டுது, என்னடா இப்படி கதைக்கிறாங்களேன்னு. அதோட நான் முதலெடுத்து வச்சிருந்த என்னோட ட்ரெஸ்ஸஸ் ஒன்றுமே அளவில்லாம போயிட்டுது. துரு பிறந்து ஒரு மாசத்துக்கு அப்புறம் வந்து இப்படி என்னை வந்து கிண்டல் பண்ண வலிக்கிட்டாங்க. இப்போ நான் வந்து ஓகே நம்ம வெயிட் லூஸ் பண்ணணுமென்று நினைச்சு ஒரு வைராக்கியத்தோட செய்து வெயிட் லூஸ் பண்ணியிருக்கிறேன். சில பேருக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும். எனக்குமே வந்து ஆஃப்டர் டெலிவரி உடனே வந்து என்னோட வெயிட்டை லூஸ் பண்ண முடியாது. எனக்குமே நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் இருந்துச்சு. அப்போ அதை பற்றி கதைக்கிறார்கள் வந்து அதை பற்றி யோசிக்க மாட்டாங்க, அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குமோ. ஈவன் வந்து ஆஃப்டர் டெலிவரி நார்மல், பொம்பளைகள் எல்லாருக்குமே நார்மல்னு கூட யோசிக்க மாட்டாங்க. அந்த சென்ஸ் கூட இல்லாமல் வந்து கிண்டல் அடிப்பினம். அதோட வந்து வெயிட்ன்றது அது அவங்க அவங்க டிசைட் பண்ண வேண்டியது. எனக்கு வெயிட் லாஸ் பண்ணணும்னு பிடிச்சிருக்கு, நான் பண்றேன். நான் சில பேருக்கு வந்து அவங்களுக்கு பிடிக்கல, அவங்களுக்கு ஃபட்டா இருக்க பிடிச்சிருக்கு, அவங்க இருக்கிறாங்க, அது அவங்களோட விருப்பம். நாங்க வந்து அதுல எந்த கருத்துமே சொல்லக்கூடாது. அதோட வந்து இன்னொரு ஆட்களோட கம்பேர் பண்றது வந்து அது எப்பவுமே தப்பான ஒரு விஷயம். அந்த வெயிட்ன்றது மட்டும் இல்லை, எந்த விஷயத்துலையுமே வந்து அது அவங்களோட லைஃப் அவங்க வந்து வாழ்றாங்க, நாங்க எங்களோட லைஃப் வாழ்ந்துட்டு போறோம்.
இதை வந்து நாங்கள் இன்னொரு ஆக்களோட கம்பேர் பண்ணக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து யாரையும் யாரோடையும் கம்பேர் பண்ண மாட்டேன். அப்படி கம்பேர் பண்ணாலும் எனக்கு பிடிக்காது. நீங்கள் வெயிட் லாஸ் பண்ண போறீங்கன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். நான் வெயிட் லாஸ் பண்ண போறேன்னா நான் தான் டிசைட் பண்ணணும். ஸோ நீங்கள் இப்படி கதைக்கிறப்போ, ஒரு ஆட்களை கிண்டல் அடிக்கிறப்போ யோசிச்சு பார்க்கணும், என்னத்துக்காக இவங்களுக்கு வெயிட் போட்டிருக்கு, என்ன பிரச்சனைன்னு யோசிக்க வேணும். எடுத்த உடனே வந்து அவங்களை கிண்டல் அடிக்கிறது அப்படி இப்படின்னெல்லாம் கதைக்கக்கூடாது. அது வந்து கொஞ்சம் மனசை ஹர்ட் பண்ணும். நானுமே வந்து அந்த சுச்சுவேஷனை கடந்து தான் வந்திருக்கிறேன். ஸோ இனிமே இப்போ வீடியோ பார்க்குற யாரும் வந்து கிண்டல் பண்ணாதீங்கோ, அவங்களுக்கு வெயிட் போட்டிருக்கு அப்படி இப்படின்னு சொல்லி. அவங்களுக்கு தெரியும் தங்களோட உடம்புக்கு வந்து வெயிட் போட்டால் நல்லா இருக்குமா, வெயிட் குறைஞ்சா நல்லா இருக்குமான்னு. அது அவங்க டிசைட் பண்ணட்டும், ஃப்ரீயாக விட்டுருவோம். அவங்க டிசைட் பண்ணி குறைக்க நினைச்சா குறைக்கட்டும், இல்லையா அதை தான் மெயின்டைன் பண்ண போகிறாங்கன்னா பண்ணட்டும். அது அவங்களோட லைஃப் வாழ்ந்துட்டு போகட்டும். சரி, நாங்கள் வந்து எங்களை டாபிக்குள்ளே வருவோம். வெயிட் லாஸ் பண்ணணும்னு டிசைட் பண்ணினதுல இருந்து என்னோட தூங்குற டைம் வந்து குறைஞ்சிடுது. முந்தி வந்து நான் நல்லா தூங்கிட்டு இருப்பேன், வீட்டில் ஒரு வேலையும் செய்ய மாட்டேன், நிவையை பார்த்து கொண்டிருப்பேன், அவர் வரட்டும் அவரோட சேர்ந்து செய்வோம். ஆனால் இப்போ அந்த வெயிட் லாஸ் எப்போ நான் வெயிட் லாஸ் பண்ணணும்னு முடிவெடுத்தேனோ அந்த டைம்ல இருந்து நிவேக்கு வந்து நார்மலாக அவருக்கு வந்து 7 மணிக்கு வேலைக்கு போக வேணும், 7 மணிக்கு வீட்டை விட்டு இறங்க வேணும். அப்போ அவர் வந்து 6:30க்கு எழும்பிடுவார். அப்போ அவர் எழும்பிக்கே நானுமே எழும்பிடுவேன். என்னோட தூங்குற டைம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 7 ஹவர்ஸ் 6 ஹவர்ஸ் தான் நார்மலாக தூங்குவேன். அப்படி ஏதாவது இயலாத டைம் அந்த மாதிரின்னு சொல்லி சொன்னால் 7 ஹவர்ஸ் வரைக்கும் தூங்குவேன். 6 ஹவர்ஸை விட நார்மலாக தாண்டினதே இல்லை என்னோட தூக்கம். ஸோ மார்னிங்கே எழும்பிடுவேன். மார்னிங் எழும்புறதால வந்து எனக்கு டைமும் இருக்கும். இப்போ சின்னாக்கள் எழும்பக்கிடையில அந்த டைமை கவர் பண்ணிடுவேன். அதோட வந்து நான் குட்டி குட்டி எக்ஸசைஸ் பண்ணுவேன். நிறைய யூடியூப்பில் தான் நிறைய வீடியோ பார்த்து என்னோட வயிறு உள்ளே போகிறதுக்கு மட்டும்தான் நான் அந்த எக்ஸசைஸ், வயிற்றுக்கான எக்ஸசைஸ் தான் பண்ணுவேன். ஒரு அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரம் வரைக்கும் எக்ஸசைஸ் பண்ணுவேன். அதை விட வந்து நீங்க எனக்கு ஒரு சைக்கிள் ஓடுறதுக்கு வேண்டி தந்திருக்கு. வந்து ஈவினிங்கில் எனக்கு டைம் இருக்கிறப்போ அது வந்து கூட நான் யூஸ் பண்ணது இல்லை. பின்னர் டைமில் எனக்கு டைம் கிடைக்கிறது ஏன்னா எனக்கு வேலை, நான் வேலைக்கு போகணும், பிள்ளைன்ற டைம் பார்க்கணும், பிள்ளைன்ற சாப்பாடு, பிள்ளைன்ற அலுவல் பார்க்கணுன்றதுனாடி எனக்கு கூடுதலாக வந்து பின்னரத்தில் டைம் கிடைக்கிறது இல்லை. உண்மையை சொல்லணும்னா நான் அந்த சைக்கிள் பெருசாக யூஸ் பண்ணது இல்லை. மார்னிங்கில் வந்து நான் எக்ஸசைஸ் டைமை தவற விட்டதில்லை. 30லேருந்து 45 மினிட்ஸ் கட்டாயம் நான் எக்ஸசைஸ் பண்ணுவேன். அந்த வயிற்றுக்கு எங்களோட மட்டில் படுத்திருந்து பண்ணுற எக்ஸசைஸ் யூடியூப்பில் நிறைய தேடி எனக்கு ஈஸியான எக்ஸசைஸ் வந்து கண்டுபிடிச்சி அது பண்ணிட்டு இருந்தேன். ஸோ மார்னிங் வந்து எழும்பி 7 மணிக்கு வந்து நிவேயை அனுப்பிட்டு வந்து இந்த சியா சீட்ஸ் ஊற போடுவேன். ஊற போட்டுட்டு வந்து ஒரு எக்ஸசைஸ் எல்லாம் முடிச்சுட்டு ஒரு 9 o'clock 9:30 அப்படித்தான் வந்து அந்த சியா சீட்ஸ் சாப்பிடுவேன். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட் நான் எடுக்கிறது இல்லை, ஸ்கிப் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் வந்து என்னோட பேபிஸை கூட்டிகிட்டு வந்து அவங்களோட அலுவலெல்லாம் பார்ப்பேன். பார்த்துட்டு வந்து மதிய சாப்பாட்டுக்கு போயிடுவேன். மதிய சாப்பாடு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன், மில்லட் ரைஸ் இல்லாட்டி வந்து சப்பாத்தி தான் இருக்கும். அதோட என்ன கறி வேணும்னாலும் எடுத்துக்கலாம். சப்பாத்தினா 2 சப்பாத்தி, ரைஸ்ன்னு சொல்லி சொன்னால் ஒரு கப் ரைஸ் எடுப்பேன்.
அதுவாக இருக்கும். அந்த சாப்பிட்ற டைம் வந்து என்னோட டைம் 1:30 இல்லை 2 மணிக்கு அதை நான் சாப்பிடுவேன். சாப்பிட்டுட்டு நைட் சாப்பாடு என்ன செய்வேன்னு சொல்லி சொன்னால் 8 மணியை எப்பயுமே தாண்டினதில்லை. மேக்ஸிமம் வந்து நான் 7 மணிக்கு இடையில என்னோட நைட் சாப்பாடு, நைட் வந்து நான் ஃப்ரூட்ஸ் மட்டும் தான் சாப்பிடுவேன். அதை வந்து சாப்பிட்டு முடிக்கணும்னு நினைப்பேன். அப்படி இல்லையா சம் டைம் சம் டேஸில் வந்து 8 மணிக்கும் நான் சாப்பிட்டு இருக்கிறேன். ஏனென்றால் என்னோட பின்னிரவு இருக்குது, அப்புறம் வீட்டை வந்து இந்த குட்டிஸை பார்க்க வேணும். அதனால் சம்டைம் வந்து நான் 8 மணிக்கு சாப்பிட்ருக்கிறேன். நைட்டில் வந்து நான் ஃப்ரூட்ஸ் மட்டும் தான் சாப்பிட்றேன்னு சொல்லியிருக்கேன். அதை விட வந்து இரவு படுக்கைக்கு எனக்கு பசிச்சுதுன்னு சொல்லி சொன்னால் கஃபே எடுத்துப்பேன். கஃபேக்கு வந்து லிமிட் இல்லை, அது அன்லிமிட்டெட். எனக்கு பசிக்கிற போதெல்லாம் கஃபே எடுத்துப்பேன். கஃபே எடுக்கிறப்போ கொஞ்சம் பசி தெரியாது. ஸோ நான் கஃபே எடுத்து நல்லா குடிப்பேன். ஸோ என்னோட வெயிட் லாஸ் ஜேர்னியில் வந்து இந்த குட்டி குட்டி எக்ஸசைஸ் 30 மினிட்ஸ்லேருந்து 45 மினிட்ஸ் வரைக்கும் குட்டி குட்டி எக்ஸசைஸ், அப்புறம் வந்து மில்லட் ரைஸ், சப்பாத்தி, ஃப்ரூட்ஸ், இவ்வளோ தான் வந்து நான் பண்ணினது. எனக்கு வந்து நல்லாவே ஒர்க் அவுட் ஆகிட்டுது. வித்தின் 3 மந்த்ஸில் வந்து என்னோட வெயிட் பழைய வெயிட்டுக்கு வந்துச்சுது 55. இப்போ வந்து நான் 55, 54 அந்த மாதிரி தான் இருக்கிறேன். சம்டைம் 54 இருப்பேன், சம்டைம் 55 இருப்பேன். ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ஒரு 3 மாதத்தில் வந்து 13 கிலோ குறைச்சிட்டேன். ஸோ ரொம்ப ஹாப்பி. நான் நினைக்கல கஷ்டப்பட போகிறேன்னு நினைச்சேன். பட் ஓகே, இவ்வளோ சீக்கிரமாக வந்து நான் குறைச்சிட்டேன். ஸோ என்னோட இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களுக்கும் ஏதாவது ஒரு வகையில் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமென்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் நீங்கள் வெயிட் லாஸ் பண்ண போகிறீங்கன்னு டிசைட் பண்ணிட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் என்னோட வீடியோவிலேருந்து நீங்கள் குட்டி குட்டி டிப்ஸ் எடுத்துக்கோங்க. ஆனால் வந்து வெயிட் லாஸ் பண்ணுறதா வேணாமான்னு நீங்கள் தான் டிசைட் பண்ண வேணும். ஓகே, thank you என்னோட வீடியோவை முழுசாக பார்த்ததுக்கு. என்னோட வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.